உட்காருங்க கொஞ்சம்.
தோள்பட்டை ஜவ்வு விலகல். தோள்பட்டை ஜவ்வு விலகலுக்கு நம்ம வைத்தியசாலைக்கு வந்திருக்காரு. இந்த தோள்பட்டை கொஞ்சம் கீழே இறங்கி சூப்பி போயிருக்கு. இது வேலை செய்யும் பொழுது வெயிட்டு தூக்கும்போது ஜவ்வு கிழிஞ்சால் இந்த மாதிரி ஆயிரும். கை சூப்பி போயிடும், உள்ளே போயிடும், வலி இருக்கும். கை தூக்குனா கை தூக்க முடியாது, கை நீட்ட முடியாது, மடக்க முடியாது, மடக்க முடியாது. திரும்புங்க. இந்த தோள்பட்டையில் எந்த எலும்பு முறிவு ஏற்படலை, ஆனால் கை வலி, கை வலி தானுங்க, கை குடைச்சல்.
ஆமாம் ஆமாம் சார், கைவலி தான் இருக்குது. குடைச்சல்லாம் இல்லைங்க, அப்படியே சுறு சுருன்னு குத்துது, வண்டி ஓட்ட முடியலைங்க. ஏற்கனவே L4 L5 முதுகு வலிங்க சார்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் ஆர்டிஎம்டிங்க.
ஆட்டியாம்பட்டியில் வந்திருக்கார். பேர் என்னங்க?
செல்வராஜ்.
செல்வராஜ் அண்ணன். அவருக்கு ஏற்பட்ட தோள்பட்டை விலகல், தோள்பட்டை ஜவ்வு விலகலுக்கு வைத்தியம் பார்த்துருக்கோம். நம்ம வைத்தியசாலை தோள்பட்டை விலகலுக்கு வைத்தியம் பார்க்குறோம். சர்க்கரை, தைராய்டு மற்றும் பக்கவாத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்கும் பார்க்குறோம். இது கை தூக்க முடியலன்னு வந்தார். இந்த கை சூப்பி போச்சு கொஞ்சம், அதுக்குண்டான மூலிகை தேலை சூரணம் கொடுத்துருக்கோம். காலை 5 மணி முதல் 12 மணி வரை திரும்புங்க. அவர் வைத்தியம் பண்ணி அதுக்குண்டான மூலிகை தேலை சூரணம் கொடுத்துருக்கோம். எப்படிங்க இருக்கு?
பரவாயில்லைங்க.
பரவாயில்ல. பச்சளை போட்டிருக்கோம். இப்போ இன்றைக்கி தான் வந்தார். மருந்துகள் போட்டிருக்கோம். ஏற்கனவே இடுப்பு ஜவ்வு விலகி இருக்குது, L4 L5 disc bulge விலகி இருக்குது. அதற்கு வைத்தியம் பண்ணி மருந்து கொடுத்துருக்கோம். ரெண்டுக்குமே மூலிகை தேலை சூப்பராக கேட்கும். இந்த வைத்தியசாலைக்கு காலைல 5 மணி 12 மணி வரலாம். எந்த இடுப்பு வலி, முட்டு வலி, முழங்கால் வலி, வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பக்கவாதம், முடக்குவாதம், முகவாதம் எல்லாத்துக்கும் மூலிகை தேலை சூரணம் கிடைக்கும். காலை 5 மணி முதல் 12 மணி வரை. ஆட்டாம்பட்டிங்க ஐயா பாலப்பட்டின்னு வந்திருக்காரு.
பாலம்பட்டி தான் சார். வேறு பாலம்பட்டி செல்வராஜ்.
பேருங்க? ஆரம்பட்டி செல்வராஜ் வந்திருக்காரு. ஐயாவுக்கு வைத்தியம் பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.